தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேலே ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு. இதில் நிச்சயம் குரல் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நீங்கள் கேட்கிற மும்மொழி கொள்கை இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும்னா நம்ம எம்பிக்கள் அதிகமாக இருந்தால் தான் குரல் கொடுக்க முடியும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் நிதிநிலை அறிக்கை குறித்து பல்வேறு விளக்கங்களை அந்த துறையினுடைய அதிகாரிகள் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அது என்னன்னா, அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்கிறோம். தமிழ்நாடு இன்னைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருகிற 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் பதிவு பெற்றிருக்கும் தேர்தல் ஆணையத்தில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய 40 கட்சிகளை அழைக்க முடிவு செஞ்சு இன்றைக்கு நாங்கள் அவர்களுக்கெல்லாம் கடிதம் அனுப்ப போகிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தொகுதி மறுசீரமைப்பு விஷயமா. ஏன்னா தொகுதி மறுசீரமைப்பு பேரில் தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேலே ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் 39 தொகுதிகள் இருக்கு, நாடாளுமன்ற தொகுதிகள் 39 இருக்கு. இதை குறைக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஒன்றிய அரசு 2026ஆம் ஆண்டுல மக்களவை தொகுதிகளுடைய எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. பொதுவாக இதெல்லாம் மக்கள் தொகையை கணக்கிட்டு தான் செய்யப்படுது. மக்கள் தொகை கட்டுப்படுத்தல் என்பது இந்தியா நாட்டுடைய மிக முக்கியமான இலக்கு. அந்த இலக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். பல பத்தாண்டுகளாக வெற்றிகரமான குடும்ப கட்டுப்பாடும் பெண்கள் கல்வி மற்றும் சுகாதார முன்முயற்சிகள் மூலம் நாம் இதை சாதிச்சிருக்கிறோம். மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தினாலே நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையும் குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்போ நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி அடிப்படையில் தொகுதிகளை பிரித்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் 8 தொகுதிகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிக்கள் எண்ணிக்கை உயர்த்தி அதுக்கேற்ப பிரித்தாலும் நமக்கு இழப்பு தான் ஏற்படும். நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு போயிடும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும். இதனால் தமிழ்நாட்டுடைய குரல் நசுக்கப்படுது. இது வெறும் உறுப்பினருடைய எண்ணிக்கையை பற்றி கவலை மட்டும் இல்லை, நம் மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது என்பதை நாம் மறந்துடக்கூடாது. தமிழ்நாடு எதிர்கொள்ளவிருக்கக்கூடிய பல முக்கியமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து முதற்கட்டமாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் கட்சிகள் எல்லாம் கடந்து அரசியல் எல்லாம் கடந்து இந்த விவகாரத்தில் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் மூலமாக நான் இப்போவே கேட்டுக்கிறேன்.
இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல மும்மொழி கொள்கை மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதை பத்தி
அதாவது இது அனைத்து என்ன கேட்டீங்க, மும்மொழி கொள்கை மட்டும் இல்லை, நீட்டு பிரச்சனை, மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதி பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கேட்குற மும்மொழி கொள்கை இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும்னா நம்ம எம்பிக்கள் அதிகமாக இருந்தால் தான் குரல் கொடுக்க முடியும்.
இந்த மும்மொழி கொள்கை
ஆக அதுதான் முக்கியத்துவம். ஆக அதை தான்
பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டிருக்கீங்க.
ஏன்னா ஒவ்வொரு முறையுமே நீங்களும் ஒவ்வொரு முறையும் இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. ஆனாலும் கூட ஒரு தொய்வடைஞ்ச மாதிரியே இருக்கு. ஏன் ஒரு சில ஒத்துமை இல்லாம இருக்கக்கூடிய சூழல் இருக்குது? இப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக தொடர்ந்து ஏதாவது வலியுறுத்துவீங்களா அந்த கூட்டத்துல?
இந்த கூட அதிமுக வர போகிறாங்களே,
இல்ல, அதுலதான் வந்து என்ன ஒவ்வொரு முறையும் நீங்களும் கூட்டம் போடுறீங்க. பட் இவங்க தனித்தனியா வெளியே பேசுறதுக்கு இப்ப
இதில் நிச்சயம் குரல் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், தேசிய கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கணும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு தொடர்ச்சியா வந்துட்டு மாநில அரசு மேல வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் சொல்ல
மீண்டும் ஒரு மொழி போருக்கு மத்திய அரசு வித்திடுதுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? 1965 மாதிரி.
நிச்சயமாக வித்துடுது. அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
அனைத்து கட்சி கூட்டத்தொடர்.